நல்ல காரசாரமான இறால் கொத்தமல்லி கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா, மூணு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். தக்காளி மசிஞ்சதுக்கப்புறமா இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே அந்த அரைச்சி வச்சிருக்க விழுதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜாரில் தண்ணி ஊற்றி அதை கழுவி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அரை கிலோ அளவுக்கு இறால் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டை வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஹை ஃப்ளேமில் விட்டீங்க அப்படின்னா நல்லா இறால்ல இருந்து தண்ணி விட்டுருக்கோம். இது அப்படியே தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா சுருள சுருள கிண்டி இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்டியான இறால் கொத்தமல்லி கிரேவி ரெடி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.